உங்கள் தொப்பை கொழுப்பு மற்றும் எடையை வேகமாக குறைக்க உங்கள் அன்றாட உணவில் நீங்கள் சேர்க்க வேண்டிய 5 அற்புதமான உணவுகள் என்னவென்று தெரியுமா? இந்த பயனுள்ள உணவுகள் உங்கள் வீடுகளில் இருக்கின்றன. இந்த உணவுகள் ஆயுர்வேதத்தால் ஆதரிக்கப்படுவது மட்டுமல்லாமல், இன்று நவீன ஆய்வுகள் கூட அவற்றின் செயல்திறனை உறுதிப்படுத்தியுள்ளன. அதிகபட்ச நன்மைகளைப் பெறுவதற்காக அவற்றை எவ்வாறு, எப்போது உட்கொள்ள வேண்டும் என்பதைப் பற்றி பார்ப்போம். வயிறு மற்றும் ஒட்டுமொத்த உடலில் உள்ள அதிகப்படியான கொழுப்பு மோசமாக தோன்றுவது மட்டுமல்லாமல், மற்ற உடல் உறுப்புகளின் இயல்பான செயல்பாட்டையும் தடுக்கிறது. இந்த கொழுப்பானது கல்லீரல், வகை 2 நீரிழிவு நோய், இதய அடைப்பு மற்றும் உயர் இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சினைகளின் அபாயத்தை அதிகரிக்கிறது. எனவே அதிகப்படியான உடல் கொழுப்பை குறைப்பது முக்கியம். முதலாவது சூடான நீர். அது 0 கலோரி கொண்டது. சூடான நீர் அநேகமாக எடை இழப்புக்கு சிறந்த பானமாகும். சூடான நீர் திரட்டப்பட்ட கொழுப்பை மூலக்கூறுகளாக உடைத்து செரிமான அமைப்புக்கு அதை எரிப்பதை எளிதாக்குகிறது என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. சூடான நீரை குடிப்பது உடலின் வெப்பநிலையை அதிகரிக்கிறது. இது வளர்சிதை மாற்றத்தை செயல்படுத்துகிறது. இது இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது. எடையை குறைக்க உதவுகிறது. உங்கள் வயிறு பருமனாக இருந்தால் சூடான நீரை குடிக்கத் தொடங்குங்கள். பெரிய வயிறு என்பது கொழுப்பு என்று அர்த்தமல்ல. உண்மையில் செரிமான கழிவுகளின் பெரிய கட்டிகள் உள்ளே உள்ளன. காலையில் எழுந்த பிறகு நீங்கள் சூடான நீரை குடிக்கும்போது அது கழிவுகளை இயல்பாக வெளியேற்ற குடல் இயக்கங்களை விரைவுபடுத்துகிறது என்று 2016ஆம் ஆண்டு ஆய்வு ஒன்று இதனை உறுதிப்படுத்தியது. இது வயிற்றின் அளவை குறைக்கிறது. நீங்கள் உணவுக்கு இடையில் சூடான நீரை குடித்தால் அது உணவுகள் ஆரோக்கியமற்ற செயல்பாடுகளில் ஈடுபடுவதை தடுப்பது மட்டுமல்லாமல் சிறுநீர் மூலம் நச்சுத்தன்மையையும் இரத்தத்தில் உள்ள கழிவுகளையும் நீர்த்து போகச் செய்யும். சுவை சேர்க்க எலுமிச்சை சாறு சேர்த்து கொள்ளலாம். ஒரு சின்ன கேள்வி. தண்ணீர் எவ்வளவு சூடாக இருக்க வேண்டும்? நீங்கள் எந்த சூட்டில் குடிக்க முடியுமோ அந்த மிதமான சூட்டில் குடிக்கவும். இரண்டாவது என்னவெனில் நெல்லிக்காய், கற்றாழை மற்றும் இஞ்சி சாறு. இம்மூன்றும் அவைகளின் அற்புதமான கொழுப்பை எரிக்கும் பண்புகளுக்காக ஆயுர்வேத வேதங்களில் பாராட்டப்படுகிறது.
நெல்லிக்காயில் வைட்டமின் சி மிகவும் அதிகமாக உள்ளது. இது வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கவும் கொழுப்பை எரிக்கவும் உதவுகிறது. தினமும் நெல்லிக்காயை உட்கொண்டவர்களுக்கு நாள் முழுவதும் குறைந்த உணவு பசி இருந்ததால் அவர்களின் ஒட்டுமொத்த கலோரி உட்கொள்ளல் அளவு குறைந்தது என்று ஓர் ஆய்வில் கண்டறியப்பட்டது. இது தவிர நெல்லிக்காய் மிகவும் அதிக ஆன்டிஆக்சிடென்ட்கள் மற்றும் செரிமான காரணியை தூண்டுகிறது. கற்றாழை சாற்றில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இது இரத்த சர்க்கரை அளவை குறைப்பதாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஒரு ஆய்வில் கற்றாழை ஜெல்லை வெறும் 8 வாரங்களுக்கு உட்கொள்வது அவர்களின் உடல் கொழுப்பை குறைத்தது என்று 136 பேர்கள் மூலம் கண்டறிந்தனர். இஞ்சி சாறு ஒரு வளர்சிதை மாற்ற கிக்ஸ்டார்டர் ஆகும். கொழுப்பு எரிக்க ஏற்றதாக இருக்கும் வகையில் தெர்மோஜெனிசிஸை அதிகரிக்கிறது. 2020ஆம் ஆண்டில் ஒரு ஆய்வில் எலிகளுக்கு இஞ்சி கொடுக்கப்பட்ட போது அது அவர்களின் குடலை மாற்றியமைத்து அவர்களின் உடல் பருமனை குறைத்தது. ஒரு சின்ன கேள்வி. இவற்றை எவ்வாறு உட்கொள்வது வேண்டும்? காலை உணவுக்கு 1 மணி நேரத்திற்கு முன்பு 4 டீஸ்பூன் நெல்லிச்சாற்றை எடுத்துக் கொள்ளுங்கள். இதனுடன் 4 டீஸ்பூன் கற்றாழை சாற்றை சேர்த்து கலக்கவும். கற்றாழை சாற்றை நார்ச்சத்துடன் பயன்படுத்துவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். பிறகு 1 டீஸ்பூன் இஞ்சி சாறு சேர்க்கவும். இப்போது அதை சம அளவு தண்ணீரில் கலக்கவும். நீங்கள் சாதாரண அல்லது வெதுவெதுப்பான நீரை பயன்படுத்தலாம். இதை தினமும் 2 மாதங்களுக்கு சாப்பிடுங்கள். இந்த கலவை மிகவும் பயனுள்ளதாக இருப்பதால் அது உங்கள் கொழுப்பை உருக்கி உங்களின் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. மூன்றாவதாக பார்லி. 10,000 ஆண்டுகள் பழமையானது. பொதுவாக ஜோ என்று அழைக்கப்படும் இந்த பாரம்பரிய உணவு குறிப்பாக எடை இழப்புக்கு மிகவும் சிறந்தது. திரட்டப்பட்ட கொழுப்பை உடலில் எங்கிருந்தாலும் அதனை கரைக்கும் தனித்துவமான பண்பு பார்லிக்கு உள்ளது. லிபோமா போன்ற பிரச்சினைகளை ஒழிக்க பரிந்துரைக்கப்படுவதற்கும் இதுவே காரணம். இதில் கரையக்கூடிய மற்றும் கரையாத நார்ச்சத்து அதிகமாக உள்ளது. பார்லி கெட்ட கொழுப்பை குறைப்பதோடு இரத்த சர்க்கரை அளவையும் குறைக்கிறது என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. மற்றொரு விஷயம் என்னவென்றால் இது மூளைக்கு ஓர் உணவாகும். உணவில் பார்லி உட்கொள்வதால் மன அழுத்தத்தின் அளவு குறையும். மேலும் சிறந்த தூக்கமும் கிடைக்கும். ஒரு சின்ன கேள்வி. இதை எப்படி உட்கொள்வது? பார்லி நீர் குடிக்கலாம். அதை செய்ய வெறுமனே தண்ணீரில் ஊற வைத்து கொதிக்க வைக்கவும். சுவைக்காக நீங்கள் சிறிது எலுமிச்சை சாறு மற்றும் இளஞ்சிவப்பு உப்பு சேர்க்கலாம். கோதுமை சப்பாத்தியை விட பார்லி சப்பாத்தி ஒரு நல்ல தேர்வாகும். கோதுமையை விட இது குறைந்த அளவு கிளைசமிக் குறியீட்டைக் கொண்டுள்ளது. இதில் புரதம் மற்றும் நார்ச்சத்து அதிகமாக உள்ளது.
பார்லி சத்து பவுடர் சந்தையில் எளிதில் கிடைக்கிறது. நீங்கள் அதை ஒரு சிற்றுண்டியாக சாப்பிடலாம். பார்லி டாலியாவை பருவகால காய்கறிகளுடன் சேர்த்து தயாரிக்கலாம். எடை இழக்க ஒரு சிறந்த காலை உணவு. முக்கியமாக உங்கள் எடை இழப்பு பயணத்தை விரைவுபடுத்த நீங்கள் ஏதேனும் ஒரு வடிவத்தில் பார்லி சேர்க்க முயற்சியுங்கள். நான்காவதாக, முட்டைக்கோஸ். இது எடை இழப்பு உணவாக கருதப்படுகிறது. குறிப்பாக முட்டைக்கோஸ் கலோரிகளில் மிகவும் குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் தண்ணீரால் நிரப்பப்பட்டும் உள்ளது. இதன் காரணமாக இது மலம் எளிதாக வெளியேற உதவுகிறது. பல சுவடு வைட்டமின்கள், தாதுக்கள், பாலிபினால்கள் மற்றும் சல்பர் சேர்மங்கள் நிறைந்திருப்பதால் நீண்ட காலத்திற்கு பசி ஹார்மோனை கட்டுக்குள் வைத்திருக்கிறது. மக்கள் முட்டைக்கோஸ் சாப்பிடும்போது அவர்களின் கலோரி உட்கொள்ளல் கிட்டத்தட்ட சிரமமின்றி குறைகிறது என்று அறிவியல் ஆய்வுகள் காட்டுகின்றன. ஒரு சின்ன கேள்வி, கொழுப்பு இழப்புக்கு முட்டைக்கோஸ் பயன்படுத்த சிறந்த வழி என்ன? இரவு உணவுக்கு முன் அல்லது இரவு உணவிற்கு முட்டைக்கோஸ் சூப் சாப்பிடத் தொடங்குங்கள். முட்டைக்கோஸ் ஆண்டு முழுவதும் கிடைக்கிறது. குறிப்பாக மழைக்காலத்தில் மட்டுமே நீங்கள் அதை தவிர்க்க வேண்டும். இறுதியாக, பச்சை பாசிப்பருப்பு. நாம் பருப்பு சாப்பிடாத எந்த நாளும் கடந்து போவதில்லை. இருப்பினும் அனைத்து பருப்புகளிலும் எடை இழப்பை ஊக்குவிக்கும் ஒரு பருப்பு உள்ளது. அதுதான் முழு பச்சை பாசிப்பருப்பு. செரிமான அமைப்பின் ஒளி எனலாம். அதிக நார்ச்சத்து, அதிக புரதம் உள்ளதால் அதை தவறாமல் உட்கொள்ளலாம். இருப்பினும் நீங்கள் அதை முளைத்து பின்னர் சாப்பிட்டால் அதன் விளைவு பல மடங்கு அதிகரிக்கும். இவை குறைந்த கலோரி கொண்டவை, ஆனால் சக்தி நிரப்பக்கூடிய உணவாகும். புரதம் மிகவும் அதிகமாக இருப்பதால் இது கொழுப்பு இழப்புக்கு சிறந்த உணவாகும். ஒரு சின்ன கேள்வி, எப்படி இதை சுவையாக உட்கொள்ளலாம்? ஒரு கிண்ணத்தில் பச்சை பாசி பருப்பை 5லிருந்து 6 மணி நேரம் தண்ணீரில் ஊற வைக்கவும். அது நன்றாக ஊறி பருமனாகிவிடும். அதை ஒரு மஸ்லின் துணியில், அதாவது காட்டன் துணியில் கட்டி இருண்ட சூடான இடத்தில் 10லிருந்து 12 மணி நேரம் வைக்கவும். இப்போது முளையுடன் கூடிய பயிறு தயாராகிவிடும். இப்போது அதனை ஒரு கிண்ணத்தில் எடுத்து அதனுடன் நறுக்கப்பட்ட வெங்காயம், நறுக்கப்பட்ட தக்காளி, கல் உப்பு, கருப்பு மிளகு, துருவிய இஞ்சி, எலுமிச்சை சாறு, கொத்தமல்லி இலைகள், வறுக்கப்பட்ட சீரகப்பொடி மற்றும் சிறிது செக்கு எள் எண்ணெய் ஆகியவற்றைச் சேர்க்கவும். நன்கு கலந்தபின் சாப்பிடவும்.
சுவையாக இருப்பது மட்டுமல்லாமல் அது வாயுவை ஏற்படுத்தாது. நீங்கள் அதை காலை உணவாகவோ அல்லது சிற்றுண்டியாகவோ சாப்பிடலாம். ஆனால் சூரிய மறைந்த பிறகு முளைகளை உட்கொள்ளக்கூடாது. முடிவில் சூடான தண்ணீர், நெல்லிக்காய், கற்றாழை மற்றும் இஞ்சிச்சாறு, பார்லி, முட்டைக்கோஸ், பச்சை பாசி பருப்பு. இந்த 5 உணவுகளை அன்றாட உணவில் சேர்த்தால் நம் கொழுப்பு மற்றும் எடையை வேகமாக குறைக்க முடியும்.
Thank you for watching. Support us by liking, commenting, subscribing, and sharing with friends and family.